திருச்சிற்றம்பலம். மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருச்செங்கோடு சன்மார்க்க புலவர் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. அடியார் பெருமக்களே, நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்கள் நல்ல சிந்தனையோடு, அதாவது நமச்சிவாய என்ற அருமருந்தினை கூறிக்கொண்டே எழுங்கள். நல்ல அறிவார்ந்த அருளாளர்கள் கூறுகின்ற அறிவுரைகளை கேட்டு அகமகிழுங்கள். நல்லதையே பேசுங்கள், நல்லதையே செய்யுங்கள். உங்கள் வாழ்நாள் முழுவதும் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய. அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமன் சிவபெருமன் கூத்தப் பெருமன் அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருநாதருடைய குருவருளையும், அடியார் பெருமக்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் மனம் மொழி மெய்களாலே வணங்கி இன்று ஐந்தாம் திருமுறையிலே திரு இன்னம்பர் என்னும் திருத்தலத்தை பற்றி சிந்திக்க இருக்கிறோம். பதிகம் இருபத்தி ஒன்று, திருத்தலம் திரு இன்னம்பர், பாடல் நான்காவது பாடல். மழைக்கண் மாமயில் ஆளும் மகிழ்ச்சியா, மழைக்கண் மாமயில் ஆளும் மகிழ்ச்சியான் அழைக்கும் அடியார்கள் தம் அன்பினை குழைக்கும் தன்னை குறிக்கொள்ள வேண்டியே இழைக்கும் என் மனத்து இன்னம்பரே ஈசனே. மழைக்காலத்திலே கரிய மயில்களெல்லாம் ஆரவாரிக்கிறதா? மயில்கள் ஆரவாரிக்கின்ற மகிழ்ச்சியை போன்று மகிழ்ந்து அழைக்கக்கூடிய தன் அடியார்களுடைய அன்பினை தன்பால் குறிக்கொள்ள வேண்டி குழைக்கும் பெருமையுடையவன் என் மனத்து இழைக்கும் இன்னம்பர் ஈசனர்.
மழைக்கண் என்பது கார்காலத்து மழை, மழைக்காலம். மா என்பது சிறந்த, ஆளுதல் என்றால் மயில் ஆளும், ஆரவாரிக்கும்னு பொருள். அந்த மகிழ்ச்சியோடு அழைக்கின்ற தன் அப்பெருமான் தன் அடியார்களுடைய அன்பினை, அடியார்களுடைய அன்பை குழைக்கும் குழையச் செய்யும் தன்னை குறிக்கொள்ள வேண்டி, தன்னையே குறிக்கோளாக அடைய வேண்டி இழைக்கும் தன் உருவ தன் உருவை பொருந்தச் செய்யும் இன்னம்பர் ஈசன் என் மனத்திலே தன்னை பொருத்துவான். என் மனத்திலே இன்னம்பர் ஈசன் தன்னை பொருத்துவான் என்று பாடுகிறார். மழைக்கண் மாமயிலாலும் மகிழ்ச்சியா அழைக்கும் தன் அடியார்களிடம் அன்பினை குழைக்கும் தன்னை குறிக்கொள்ள வேண்டியே இழைக்கும் என் மனத்து இன்னம்பர் ஈசனே. திருச்சிற்றம்பலம். எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் இப்பொழுதே திரு இன்னம்பர் ஈசன் கண்டு அவனிலிருந்து நம்முடைய இன்னல்களை எல்லாம் போக்கி நல்வாழ்வு வாழ்வோம், நலம்பல பெறுவோம் என்று கூறி அடியார் பெருமக்களிடமிருந்து விடைபெறுபவர் அடியேன் திருச்செங்கோடு சன்மார்க்க புலவர் திருமந்திர சுடர் நன்னிலம் ராமசாமி. காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய.